எனக்கு எனக்கு ஹலோ ஹலோ ஐயா மரே அம்மா மரே வணக்கம், உங்க ஆசை கிடைக்கவன் எனக்கு. அண்ணமாரே தம்பி மாரே வணக்கம், உங்க அன்பு கிடைக்கவன் எனக்கு எனக்கு. ஐயா மரே அம்மா மரே வணக்கம், உங்க ஆசை கிடைக்கவன் எனக்கு. ஆத்தம் பெஞ்சோல் கெட்டி கல்யாணம் செய்தவர், அத்தனை ஜாமத்தில கூட்டிக்கிட்டு போனவர். ஆத்தம் பெஞ்சோல் கெட்டி கல்யாணம் செய்தவர், அத்தனை ஜாமத்தில கூட்டிக்கிட்டு போனவர். ஊர்கட்டை இழுத்து விட்டு வேடிக்கை பார்ப்பவர், முத்தமிழ இருந்துக்கிட்டு ஊரை கெடுப்பவர். ஐயா மரே வணக்கம் தானங்க, நாடகம் முடியும் வராம இதாக பாருங்க. ஆறுங்க பொய்களை பேசி சில குழப்ப கெடுப்பவரே, தர்மம் இல்லாம வேண்டி தர்மங்கள் செஞ்சவரே. பொய்களை பேசி சில குழப்ப கெடுப்பவரே, தர்மம் இல்லாம வேண்டி தர்மங்கள் செஞ்சவர்.
அப்படியே
காமராஜ முகத்துல கணக்கு பண்ணுபவரே, கண்ணித்தமிழ் நாடகத்தை முறை அரசிப்பவர். எல்லோருக்கும் என் வணக்கம் தானுங்க, நாடகம் முடியும் வராம இதாக பாருங்க. எல்லோருக்கும் என் வணக்கம் தானுங்க, நாடகம் முடியும் வராம இதாக பாருங்க. அன்பு சார்ந்த பெரியவர்களே, ஆற்றம் இருந்த தாய்மார்களே, நாடக கலா அரசு பெருமக்களே, இந்த நாடகத்தை கண்டளிக்க வந்துள்ள சுற்று வட்டார பகுதி ரசிகர்களே, காலையில் அரசந்தும் மாலையில் விழுந்திரும்பும் விவசாய பெருங்குடி மக்களை, என்று இந்தியாவை வருங்கால வல்லரசு நாடாகக்கூடிய இளைஞர்களை, தலைவர்களை, கடமைகளை கட்டுப்பாடு என்று சொல்லக்கூடிய உயர்திரு காவல்துறை அதிகாரி அவர்களுக்கும் இந்த விழாவினை சிறந்த முறையில் நடத்தக்கூடிய விழா குழுவினர் அத்தனை உலகளுக்கும் என் சார்பும் என் கலை குடும்பத்தாரை சார்பாகவும் நெஞ்சார்ந்த மனமார்ந்த நன்றி, நன்றி கலந்த வணக்கம், வணக்கம், வணக்கம். ஆமா, ஆஹ் இப்ப விரிக்கிற பொழுதாதான் விடிய காலம் அஞ்சரை மணிக்கு தான் சுருட்டணும்.
ஹலோ
ஒரு புள்ள எந்திரிச்சு போயிடக்கூடாது. அமைதியா இருந்து இந்த நாடகத்தை கண்டுகளிக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டு நாடகத்தை இனிதோ துவங்குகிறோம்.
சரி,
நன்றி, நன்றி கலந்த வணக்கம், வணக்கம்.
ஹலோ ஹலோ.
ஆமா, பப்புன்னு என்னைய வர சொல்லிட்டு நீங்க குய்யம் குய்யமா பேசிக்கிட்டு இருக்கிறது, அப்புறம் செல்ல நோண்டிக்கிட்டு இருக்கிறது, ஆமா, இந்த மாதிரிலாம் இருந்துச்சுன்னா அப்புறம் நாடகம் இதுல கூட வழங்காது.
ஆமா,
ஆஹ் இதுலதான்.
மனசுக்குள்ள
ஆமா, நான் வந்துட்டேன்னா நீங்க நான் என்ன சொல்றேன் நீங்க கவனிச்சுனாத்தேன் நான் சொல்ற விஷயம் உங்க காதுல போய் விழுகும்.
பவு
ஆமா, அப்பதான் நீங்க சிரிக்கிறீங்களா இல்ல உட்காந்துக்கிட்டு அழுகுறீங்களா அப்படிங்கிற எனக்கு சிந்தனை தோணும்.
ஆ
ஆமா, நீங்க வாட்டுக்கு அப்படியே எனக்கு என்னன்னு பழமையா பேசிக்கிட்டு அப்படியே எதுக்கோ வந்தது மாதிரி என்னமோ மருந்து குடிச்சது மாதிரி உட்காந்துக்கிட்டு இருந்தா டானிக்க சத்து டானிக்க மருந்தை குடிச்ச மாதிரி அப்படி உட்கார்ந்துருக்க கூடாது அப்படின்ட்டு நாடகத்தை துவங்கிறோம்.
எந்த மருந்து? இருமல் மருந்து.
ஏன்னா காமத்தை வென்றவர் இந்த உலகத்துல யாருமே கிடையாது.
ம்
அறுபது வயசு கிழவனுக்கும் காமம் இருக்கும், இருபது வயசு பயலுக்கும் காமம் இருக்கும்.
ஆ இருக்குல்ல.
ஆமா, ஏன்னா நான் பொய்லாம் சொல்ல மாட்டேன், உண்மையை தான் சொல்லுவேன்.
ம்
ஆமா, அறுபது வயசு பயலுக்கும் காமம் இருக்கும், இருபது வயசு பையன் ஆளுக்கு ஐயாவுக்கும் காமம் இருக்க தெரிஞ்சு.
ஆ
நான் ரொம்ப வருஷம் சென்று ஒரு வீடு ஒண்ணு கட்டலாம்னு வீடு கட்டினேன்.
சரி.
வீட்டுக்கு மேல ஒரு பத்துக்கு பத்து ரூம் எடுக்கலாம்னு ஒரு திட்டம் போட்டிருந்தேன்.
ஆ
திட்டம் போட்டிருந்தா பாத்துக்க கொத்தனார பூரா வேலைக்கு வர சொல்லிட்டு போல எனக்கு தெரியல.
ஆ
நான் செல்ல சார்ஜர் வீட்டுக்குள்ள போட்டுவிட்டு கடத்தர முன்னாடி போயிட்டேன்.
சரி.
இவங்க வேலைக்கு வந்தவங்க என்ன பண்ணிருக்காங்க, எனக்கு போன் அடிச்சிருக்காங்க, வீட்டுக்குள்ள கிடந்திருக்கு செல்லு சைலண்ட்ல.
ஆ
அது வாட்டுக்கு கிரு கிருன்னு அடிச்சிருக்கு. இவங்களுக்கும் தெரியாம நூத்தம்பது போன் தொடர்ச்சி அடிக்கிறாங்க எனக்கு.
ஆ
அடிச்ச உடனே நான் கடத்தர முன்னாடி போய் டீயை கீயை காய்ச்சி சாப்பிட்டுவிட்டு ரொம்ப நேரம் பழமை பேசிவிட்டு ரொம்ப நேரம் சென்று வீட்டுக்கு வந்தேன்.
ஆ
வீட்டுக்கு வந்த உடனே கொத்தனார் பூரா என்னை கட்டி ஏறுறேன்.
ஐயய்யா.
ஏன்டா சனி பிடிச்சவனே, நீ வாட்டுக்கு வேலைக்கு வர சொல்லிவிட்டேன், நீ வாட்டுக்கு செல்போனை போட்டுவிட்டு மயிர் வச்சுன்னு கடத்தர முன்னாடி போயிட்டேன். மூணு கம்பி இல்லாம வேலை நிக்குதுடா, மூணு கம்பி வாங்கிட்டோடா, வந்தவனுக்கு பூரா சம்பளம் நீ தான்டா கொடுக்கணும், பன்னெண்டு எம்எம்எல்ல மூணு கம்பி வேணும்டா அப்படின்னாங்க.
ஆ ம் ஆ
நான் சொன்னேன், என்னடா கம்பி தானடா, இப்ப பேசாம இருக்கடா, நான் கம்பி வாங்கிட்டு வரேன்டா, ஏன்டா கவலைப்படுறீங்க அப்படின்ட்டு.
ஆ ஆ
நல்ல வெயில் காலம், என்ன ஒண்ணு பைக் எடுத்துக்கிட்டு கிளம்பிட்டேன்.
சரி.
கிளம்பனா பாத்துக்க, ரோட்ல போயிட்டே இருக்கும்போது ஒரு ஐம்பத்தஞ்சு அறுபது வயசு மதிக்கத்தக்க ஒரு அம்மா இப்படி கையை போட்டு என்னை மறைக்குது.
சரி. ம் ம்
மறைச்ச உடனே சரட்டன் பிரேக் பிடிச்சேன். என்னம்மா தம்பி தம்பி செத்த விட்டுருங்க தம்பி அப்படின்னு.
ஆ செத்த விட்டுருங்க.
அட பார்த்தா செத்த இங்கிட்ட அப்படித்தான் பேசுவாங்க, செத்த அங்க விட்டுரு தம்பி அப்படின்னு.
ம் சரி. ஆ
அட பார்த்தா நான் கம்பி வாங்க வேகாத வெயில வெந்து போயிட்டு இருக்கேன், செத்த விட்டுருங்க இதுல விட்டுருங்க அப்படின்னு உடனே அதுக்கடுத்து அந்த அம்மா ஒரு வார்த்தை சொல்லுச்சு, தம்பி நீங்க கொல்லங்குடி தன்ராசு பப்புனு தானே?
என்ன ஆ ஆஹா
ஐயோ ஐயோ உங்க நடிப்புனா எனக்கு ரொம்ப பிடிக்கும் தம்பி அப்படின்னு உடனே எனக்கு மனசு கொஞ்சம் இதாயிருச்சு.
ஆஹா. ஏ ஐசொத்தி ஐசொத்திக்கு வந்துருச்சு.
ஆமா, ஆனா அதை காட்டி இன்னொரு வார்த்தை சொல்லிச்சுவாரு, அதுதான் என்னைய தூக்கி போட்ட மாதிரி ஆயிடுச்சு.
என்ன என்ன சொல்லுச்சு?
அதுக்கடுத்து ஒரு வார்த்தை சொன்னிச்சு, தம்பி உங்க பாட்டுனா எங்க சித்ராவுக்கு கொல்ல பிரியம் அப்படின்னு உடனே எனக்கு மனசு பிறண்ட ஆரம்பிச்சு.
ஆ ஆ ஆஹா, அந்த சித்ரான்ற பேரை கேட்டோடனே
சித்ரான்னு பேரை கட்ட உடனே எனக்கு மனசு ஒரு மாதிரி ஆச்சு.
கிளம்பிருச்சு வண்டி.
கொத்தனாரு கம்பி வாங்க சொல்லியிருக்கேன், இந்த அம்மா சித்ராவுக்கு என்னைய ரொம்ப பிடிக்கும்னு சொல்லியிருக்கு, கம்பியா சித்ராவா அப்படின்னு யோசிச்சு பார்த்தேன்.
ஆ ஆஹா. ஆ
கொத்தனார் திட்டுனா ஒரு நாளைக்கு தான் திட்டுவேன், சித்ராவை பார்ப்போம்டா அப்படின்ட்டு உங்க வீடு எதுமா அப்படின்னு இப்படி போய் அப்படி போனா எங்க வீடு தம்பி அப்படின்னு ஏறு அப்படின்னு வண்டியில ஏத்திட்டேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
ஏத்தி வைக்காம விட்டுன்னு வண்டி எடுத்துட்டு போய் வீட்டு வாசல்ல சரட்டுன்னு பிரேக் பிடிச்சு நிப்பாட்டினேன் பாருங்க.
ஆ
அந்த அம்மா இறங்குனது சித்ரா சித்ரா அப்படின்னு வீட்டுக்குள்ள கத்திக்கிட்டே போச்சு.
ஆ கற்பனை உனக்கு வேற மாதிரி போயிருக்கும்.
கத்திக்கிட்டே கத்திக்கிட்டே போனோம்னா நான் பைக்கை ஸ்டாண்ட போட்டு மாப்பிள்ளை ஜோக்கா ஜீவி அப்படி ஜோக்கா நிக்கிறேன்.
ஆ ஆ
நின்னோன்னு பாத்துக்க அந்த அம்மா அந்த வீட்டுக்குள்ள இருந்து ஒரு எண்பத்தஞ்சு வயசு மதிக்கத்தக்க ஒரு பாங்கலவிய கைத்தாங்களா கூட்டிட்டு வந்துச்சு.
ஆ ஐயய்யா.
கூட்டிக்கிட்டு வந்தோன்னா அந்த அம்மா என்கிட்ட சொன்னுச்சு, தம்பி இதுதான் எங்க சித்ரா, உங்க பாட்டுனா கொல்ல பிரியம்மா அப்படின்னு உடனே எனக்கு மருந்தை குடிச்சிட்டு செத்துருவோமான்னு கூட தோணுச்சு.
என்ன ஆஹா. ஏ ஐயய்யா.
அதுக்கடுத்து சரி போயிட்டு போது லூசு முண்டை, நம்ம செத்துட்டா இவளுக்கு நல்லா இருப்பாளுங்க, நம்ம குடும்பம் கெட்டு போயிடும் அப்படின்ட்டு வேதனைப்பட்டு வண்டியை மறுபடியும் எடுத்தேன்.
ஆ ஏ சரி.
எடுத்த உடனே புறப்படத்தேன். அதுக்கடுத்து ஒரு வார்த்தை சொல்லிச்சு அந்த அம்மா, தம்பி தம்பி செத்த வருங்க, எங்க அத்தை பெங்களூர்ல இருந்து வந்திருக்கு, உங்க நடிப்பு நான் அதுக்கு ரொம்ப பிடிக்குமா அப்படின்னு உடனே நான் சொன்னேன், உங்க சித்ராவுக்கே எண்பத்தஞ்சு வயசு ஆயிடுச்சு, உங்க உங்க அத்தைக்கு இப்படி நூத்தி ஏழு வயசு ஆயிருக்கேன்.
என்ன? ஏ ஏ ஏ ஏ
மேற்கொண்டு என்னைய கூட்டிட்டு வந்தோம்னா அது பாட்டுக்கு மண்டையை போட்டா நூத்தி எட்டுல ஏத்தினாலும் ஏத்தினாங்க.
ஏ
பார்த்தா சித்ரா அது குத்ரா அது பார்த்தா அப்படின்ட்டு வண்டி எடுத்து பாரு. மறுபடியும் சொல்லிச்சு, தம்பி வந்ததும் வந்துட்டே ஒரு காப்பி சாப்பிட்டு போங்க அப்படின்னு.
என்ன?
பார்த்தா காப்பி அது வாப்பி அது பார்த்தா அப்படின்னு பரப்பிட்டு போயிட்டேன்.
ஆ
ஏன் இதை சொல்றேன்னா, காமத்தை வென்றவர் இந்த உலகத்துல யாரும் கிடையாதுன்னா, ஸ்ரீ ராமகிருஷ்ண பரமத்தை ஒரு கதை சொல்வார். அவர் கூட ஒரு கதை எழுதியிருப்பார்.
ம்
சாமியார் பூரா ஒரு அறைக்கில் இருந்திருக்காரு.
ம்
அதுல தலைமை சாமியார்னு ஒருத்தர் இருந்திருக்காரு. அவரோட வேலை என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த சாமியார்களோட வேலை அந்த ஆசிரமத்துல அந்த விடுதியில அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்க பார்க்கணும்.
ஆ ம்
சோறாக்கணும், துணிமணி துவைக்கணும், வீடு வாசல கூட்டணும், பெருக்கணும், தண்ணி ஊத்தணும், செடி கிடிகளுக்கு, இப்படி அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்க பார்க்கணும்.
ஆ
இந்த சாமியார் பூரா ஒண்ணு கூடி இந்த தலைமை சாமியார்கிட்ட சொல்லியிருக்காங்க, எங்களால வேலை பார்க்க முடியல, ஏதாவது ஒரு வய வயசான கிழவியை கூட வேலைக்கு வையா, கொமரியை கூட வைக்க வேணாம், ஒரு வயசான கிழவியை வேலைக்கு வை அப்படின்னு சொல்லி சொல்லி பார்த்துருக்காங்க.
என்ன? ஆ
இருந்தாலும் கேட்ட பாடே இல்லை.
சரி.
ஒரு நாள் என்ன பண்ணிட்டாரு, சாப்பாடை பூரா சமைச்சு வச்சுட்டு அதுல உப்ப பதார்த்தத்தை அதிகமா போட்ட உடனே போட்டுவிட்டு தூங்கிக்கிட்டு கிடக்கும் போது கதவை வெளியில இருந்து பூட்டு போட்டு சாவி எடுத்துக்கிட்டு போயிட்டாரு இந்த தலைமை சாமியார்.
சரி.
போனோம்னா இவங்க எல்லாம் தூங்கி எந்திரிச்ச உடனே பசி தாங்க முடியல, இருக்கிற சோத்தை பூரா சாப்பிட்டுருக்காங்க. தாகம் எடுத்துருச்சு.
ஆ
தாகம் எடுத்தவொடனே வீட்டுக்குள்ள தேடி இருக்காங்க, தண்ணியும் இல்லை ஒண்ணும் இல்லை. ஒருத்தன் கண்டுபிடிச்சிட்டேன், விடிய காலம் சாணி கரைச்சி போடுவோம் பாரு தண்ணி, அந்த சாணியை போட்டு சாணி தண்ணியை ஊற வச்சிருந்துருக்காங்க அந்த சாணியை.
ஆமா. ஆ
அதுல ஒருத்தன் என்ன பண்ணிட்டேன், தாகத்துக்கு ஒண்ணும் வழி இல்லைன்னு அப்படியே நிறுத்தாப்புல ஒரு கை மோண்டாப்புல அப்படியே குடிச்சிட்டேன்.
ஆ
அதே மாதிரி இன்னொருத்தனை அந்த இதுலயே போய் இன்னொருத்தனை மோண்டு குடிச்சிட்டேன்.
ஆ
இப்படி இருக்கிற பூரா அந்த சாணி தண்ணியை குடிச்சுட்டேன். ரொம்ப நேரம் சென்று இந்த சாமி வந்து கதவை திறக்க இருக்கிற சாமி பூரா கட்டிடுறேன்.
ஆ
போயா நீ வாட்டு கதவை பூட்டிட்டு போயிட்ட, தாகம் எடுத்துட்டு தண்ணி இல்ல, சாக தெரிஞ்சான் யார் தான் நீ அப்படின்னு ஒண்ணு கட்டி ஏறின உடனே அதுக்கடுத்து இந்த சாமி கேட்டிருக்காரு, ஏண்டாங்க சாணி தண்ணி இருந்துச்சே எங்கடா அப்படின்னு இருக்காரு.
ஆ என்ன?
எங்களுக்கு தாக எடுத்துச்சு நாங்க குடிச்சிட்டோம் அப்படின்னு இருக்காங்க. அப்பதான் இந்த சாமியார் சொல்லியிருக்காரு, ஏண்டா உங்களுக்கு தாக எடுத்ததுக்கே சாணி தண்ணின்னு பார்க்காம குடிச்சிருக்கீங்களே, உங்களுக்கு காம வந்துச்சுன்னா நான் வீட்டுல கிளவிய வேலைக்கு வச்சா கிளவின்னு பாப்பீங்களாடா, கிளவிய ஊமை குத்தா குத்தி கொல்ல மாட்டிய, அதனாலதான்டா நான் கிழட்டு முட்டைய வேலைக்கு வைக்கல வீட்டுல அப்படின்னு இருக்காரு.
என்ன? ஆ அதானே. ஐயோ
ஆமா, அதனால இந்த உலகத்துல காமத்தை வென்றவர் யாரும் கிடையாதுன்னு சொல்லிக்கொண்டு நாடகத்தை இனிதே துவங்குறோம். நன்றி, நன்றி கலந்த வணக்கம், வணக்கம், வணக்கம். Hello hello. வானத்தை பார்த்தேன், பூமியை பார்த்தேன், மனுஷனை இன்னும் பார்க்கலையே.
மனுஷன்
வானத்தை பார்த்தேன், பூமியை பார்த்தேன், மனுஷனை இன்னும் பார்க்கலையே. அட பல நாள் இருந்தேன் உள்ள அந்த நிம்மதி இங்கில்ல. உள்ள அத்தனை பேரும் குற்றவாளி இல்லைங்க,
வெளியே உள்ள அத்தனை பேரும்
புத்தன் காந்தி இல்லைங்க. வானத்தை பார்த்தேன், பூமியை பார்த்தேன், மனுஷனை என்றும் பார்க்கலையே. குரங்கில் இருந்து பிறந்தானா, குரங்கை மனிதன் பெற்றானா? யாரை கேள்வி கேட்பது டார்லிங் இல்லையே. கடவுள் மனிதனை படைத்தானா, மனிதன் கடவுளை படைத்தானா?
மனிதனை கடவுள் படைத்தானா?
ரெண்டு பேரும் இல்லையே, ரொம்ப தொல்லையே. அட நான் சொல்வது உண்மை, இதை நீ நம்பினால் நன்மை. அட நான்
நான் சொல்வது உண்மை,
இதை நீ நம்பினால் நன்மை. வானத்தை பார்த்தேன், பூமியை பார்த்தேன், மனுஷனை இன்னும் பார்க்கலையே. சில நாள் இருந்தேன் சிறையறையில், பல நாள் இருந்தேன் கருவறையில்.
அம்மா என்னை ஈன்றது,
அம்மாவாசையா அதனால் வந்தது தொல்லையடா,
ஆனால் இம்மனம் இல்லையடா,
பட்டபாடு யாவுமே
வாழுந்தானடா.
ஒரு பூந்தோட்டமா வாழ்க்கை, இல்லை போராட்டமே வாழ்க்கை.
ஒரு பூந்தோட்டமா வாழ்க்கை, இல்லை போராட்டமே வாழ்க்கை.
ஒரு பூந்தோட்டமா வாழ்க்கை, இல்லை போராட்டமே வாழ்க்கை. வானத்தை பார்த்தேன், பூமியை பார்த்தேன்,
மனுஷனை இன்னும் வாக்கலையே,
பார்க்கலையே. அட பல நாள் இருந்தேன் உள்ள அந்த நிம்மதி எங்கில்ல. உள்ள போன அத்தனை பேரும் குற்றவாளி இல்லைங்க,
வெளியே உள்ள அத்தனை பேரும்
புத்தன் காந்தி இல்லைங்க.
வானத்தை பார்த்தேன், பூமியை பார்த்தேன்.
வானத்தை பார்த்தேன், பூமியை பார்த்தேன், மனுஷனை இன்னும் மக்களையே, மனுஷனை இன்னும் மக்களையே. பேச கைதட்டுக்கதா கம்முன் இருக்கி அப்படியே. ஆமா, அன்னதானம் சோறு சாப்பிட்டீங்களாத்தா? அப்பளப்பு சாப்பிட்டா அப்படித்தான் மப்பா இருக்கும். இருக்க எண்ணகரத்தில் பொன்னகரமாக விளங்கக்கூடிய திருச்சி மாவட்டம் மணப்பாறை வட்டம் சாம்பட்டி கிராமம் திருமலையான்பட்டியில் எழுந்தருளிக்கும் அருள்மிகு ஸ்ரீ சொல் கேட்ட விநாயகர், ஸ்ரீ தொட்டிச்சி அம்மன், ஸ்ரீ வராகி அம்மன், ஸ்ரீ பாலமுருகன் மற்றும் பரிவார தெய்வங்களுக்கு அஷ்டமந்திர மகா கும்பாஷ விழாவை முன்னிட்டு கோவில் முன்பாக அமைந்துள்ள சிங்கார மின்னொலி கலையரங்கில் மதிப்புரியாகுரிய தலைமை திரு நாவண்ணா சீனா நவநீத கிருஷ்ணன் நாட்டாமை, திரு நாவண்ணா ஆனா சின்னழகன் பிஎஸ்சி பிஎட் நாட்டாமை திருமலையான்பட்டி, திரு நாவண்ணா ரா ராமகிருஷ்ணன் எம் ஏ பிஎட் நாட்டமை ஆனம்பட்டி, திரு நாவண்ணா ராவண்ணா அழகுமூர்த்தி நாட்டமை, திரு நாவண்ணா பாவண்ணா ரெங்கநாதன் நாட்டமை பழையப்பட்டி இவர்கள் தலைமையிலும் தமிழகத்தில் தலை சிறந்து விளங்கக்கூடிய நாடகமாக ஸ்ரீ வள்ளிதரோட நாடகம் சீரும் சிறப்பான முறையில் நடைபெறுகிறது. இந்த நாடகத்தில் நடிக்குள்ள கலை மாமணிகள் சென்னடமலா வெற்றி முரசு கொட்டி தனக்குர்பானி நாட்டிக் கொண்டிருக்கும் மதிப்புரியாகிய அருமை பாசமிகு அன்பு அண்ணனுமாகிய மதுரையை சேர்ந்த எம் ரவிதரன் எம்பிஏ அவர்கள் இதுதான் வேலன் வேடன் விருத்தராக ஒருத்தராக நடிக்க காத்துக் கொண்டிருக்கிறார். அதற்கு அடுத்தபடியாக குயில் குரலசவாணி வானத்தில் எத்தனை நட்சத்திரங்கள் இருந்தாலும் துருவ நட்சத்திரமாக விளங்கக்கூடிய உங்கள் அன்பை யாத்திரை பெற காத்துக் கொண்டிருக்கும் மதிப்புரியாகிய மதுரையை சேர்ந்த மீனாட்சி பி ஏ அவர்கள் இதுதான் வள்ளியாக நடிக்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். அதற்கு அடுத்தபடியாக அடுக்கு சொல் நாயகன் துடிப்பாக பேசக்கூடியவர் நாரதர் என்றால் இப்படித்தான் இருந்திருப்பார் உங்கள் எண்ணம் வியக்கத்தக்க தன்மை கூடிய அருமை பாசமிகு அன்பு சகோதரர். ஆமா, இவர் ஒரு பட்டதாரிப்பா, வந்த ஆளுக்கு புறமே பட்டதாரி.
அது போக அரசு ஊழியர், அரசு ஊழியர்.
ஆமா, அரசு போக்குவரத்து துறையில பணியாற்றக்கூடியவர், கவர்மெண்ட் ஜாப். ஆமா, படிச்சவனுக்கு புறாமே கவர்மெண்ட் வேலை கிடைச்சிருச்சான்னு கேட்டீங்கன்னா கிடைக்கல. ரொம்ப சிரமப்பட்டு இருக்காங்க. நிறைய பேர் படிச்சிருக்காங்க. பூரா சித்தாள் வேலை பார்க்குறேன், பால் ஊத்துறேன், நிமிந்தாள் வேலை பார்க்குறேன், இல்லைன்னா கார் ஷோரூம்ல பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு வேலை பார்க்குறேன், பைக் ஷோரூம்ல எக்ஸிக்யூட்டிவ் இன்ஜினியர் என்னமா வேலை பார்க்குறேன், பெட்டு நோடிச்சு கொடுத்துக்கிட்டு. ஆமா, ரொம்ப சிரமம். என்னத்தை சொல்றது, படிப்புன்னு சொன்னோடனே எனக்கு ஒரு சின்ன விஷயம் ஞாபகம் வருது.
என்ன?
இந்த வந்த ஆளுக்கு பூரா ராஜவாட்டில இருந்து, நாரதர்ல இருந்து, நாம வள்ளி மீனாட்சியில இருந்து, நான் பப்புனு, நானும் தான் பிஏ பட்டதாரி, எல்லாத்துல இருந்து எல்லாமே படிச்சாளுங்க. படிச்சேன்னு சொன்னோடனே எனக்கு சின்ன விஷயம் ஞாபகம் வருது.
என்ன?
ஒருத்தன் பிஏ முடிச்சிருக்கேன் பட்டதாரி, படிச்சு முடிச்சுட்டு வேலை கிடைக்கல, செத்துலாம் முடிவு பண்ணியிருக்கேன்.
சரி.
செத்தா சொந்த வந்தம் கேவலமா பேசுவாங்கன்ட்டு என்ன பண்ணிருக்கேன், வேலை தேடி போயிருக்கேன்.
ஆ.
வேலை தேடி போனவொடனே பார்த்துக்க பெரிய சர்க்கஸ் கம்பெனி. அந்த கம்பெனியில போய் ஓனர்கிட்ட போய் கேட்டிருக்கேன், ஐயா நான் பிஏ படிச்சிருக்கேன், எனக்கு ஏதாவது ஒரு வேலை இருந்தா கொடுங்க அப்படின்னு இருக்கேன்.
என்ன? ஆ.
அந்த ஓனர் சொல்லியிருக்காரு, படிச்சவனுக்குலாம் இங்க வேலை இல்லை, வேணா ஒரு வேலை இருக்கு செய்யறியா?
என்ன? ஏ. என்ன?
போன மாசம் குரங்கு வேஷம் போட்டவன் ஊருக்கு போயிட்டேன், குரங்கு வேஷம் போடுறியா அப்படின்னு உடனே இவன் என்ன உடனே வயிற்று பசியை காப்பாத்தணுமே, அது இல்லை, எந்த வேஷமா இருந்தாலும் கொடுக்கடா போடுறேன் அப்படின்ட்டேன்.
ஏ. ஏ. வேற வழி இல்லை இல்ல. ஆ. ம்.
குரங்கு ட்ரெஸ் எடுத்து கொடுத்துட்டாங்க. குரங்கு ட்ரெஸ்ஸை மாட்டிட்டேன், தப்பி காட்டு அப்படின்னு இருக்காங்க. இங்க இருந்து அங்கே தப்பி இருக்கேன், இங்க இருந்து இங்கே தப்பி இருக்கேன். ஓனர் மெச்சும்படி என்ன தவணும்னு நினைச்சு என்ன பண்ணிட்டேன், பளிச்சு தவணா பாரு, சிங்கம் கூண்டுக்குள்ள போய் விழுந்துட்டேன்.
ஏ. ஐயோ.
விழுந்தா அவனுக்கு கொலைய ஆடுது.
வந்து முத மாசம் சம்பளமே வாங்கலையே, சிங்கத்துக்குள்ள இரையாக போறான் அப்படின்னு இப்படி நிமிர்ந்து பார்த்தான் பாரு.
ஐயோ ஏ ம்
சிங்கம் சொன்னிச்சு, தம்பி நீ பிஏவா, இவன் நிமிர்ந்திருக்கேன் அண்ணேன் இருக்கேன், நான் எம்ஏடா இழிச்சா போல, அதனால தான்டா எனக்கு சிங்க வேஷம் கொடுத்துருக்காங்க.
ஏ ஏ அது சரி.
நீ பிஏ படிச்சதுனால உனக்கு குரங்கு வேஷம், இந்தா அங்கிட்டு ஒரு பத்து பேர் கரடி வேஷம் போட்டுருக்கான் பாரு, இவன் பூரா பன்னெண்டாவது கூட பாஸ் ஆகல, அதனால கரடி வேஷம்.
ஏ ம் ஏ
இங்கிட்டு ஒரு பத்து பேர் வேஷம் போட்டுருக்கான் பாரு, நரி வேஷம். இவன் பத்தாவது கூட போகல, பூரா நம்மால் தான் இருக்கிறவன், பூரா நம்மால் தான், தைரியமா செய்ய அப்படின்னு இருக்கேன்.
ஏ ஏ
அப்பத்தே உனக்கு மனசு திடகாத்திரமா வந்திருக்கு. இந்த உலகத்துல எந்த தொழிலை செஞ்சாலும் முதல்ல அதுல உண்மை இருக்கணும், ரெண்டாவது நேர்மை இருக்கணும், மூணாவது அந்த தொழிலை விருப்பத்தோட செய்யணும்.
ம்
விருப்பம் இல்லாம செஞ்சா அந்த தொழில் மயிர்ல கூட உருப்படாதுன்னு சொல்லிக்கொண்டு, ஆமா, அதற்கடுத்தபடியாக நாங்கள் பாடும் பாட்டுகளுக்கு சிறு சிறு விலைகள் இருந்தாலும் அதை சரி செய்யக்கூடிய இங்கு வருகை தந்துள்ள இன்னிசை கலைஞர்கள், இன்னிசை குழுவினர்கள், மதிப்புரியாகிய ஆறுமணி சக்கரவர்த்தி அருமை பாசமிகு அன்பு அண்ணனுமாகிய டி கல்யாணம் சுந்தரம் அவர்கள் இன்று தினம் ஆறுமணி முன்பாட்டை சேர்ப்பார்கள்.
ஏ
சூப்பரியா, கை தட்டுங்க, சும்மா கை தட்டுங்க, கை தட்டுங்க. தான் பூரா அப்படியே கல்லூர் இந்த மாதிரியே உட்காந்துருக்கீங்க. ஆமா, எரிச்சலா வருமா வராதா? உங்களை எல்லாம் பார்க்கும்போது எனக்கு எப்படி தெரியுமா இருக்கு. ஆமா, வந்த ஊரம் பட்டதாரின்னு சொன்னேன்ல, பட்டதாரின்னு சொன்னதில்ல நாரதர் பர சொல்லாம விட்டேன். ஆமா, மதிக்க முடியாது உரிய அருமை பாசமுகு அன்பு சகோதரர். ஆமா, நானும் அவரும் நீண்ட காலம் ஒரு நண்பர், சாதாரண நண்பர்லாம் கிடையாது. ஆமா, அவர் படிச்சு அப்படியே டிப்போக்கு போயிட்டாரு, நான் அப்படியே படிச்சு இப்படியே பப்புனுக்கு வந்துக்கிட்டேன். அவர் ஒரு எக்ஸாம் எழுதினாரு, அதுல பாஸ் ஆயிட்டாரு, நான் ஃபெயில் ஆயிட்டேன். இதே பிரச்சனை, வேற ஒன்றும் கிடையாது. மதிக்க முடியாது உரிய புதுகை சேர்ந்த எங்கிட்ட அருகாமையில தான் ஏதோ ஊரு. ஆமா, கே வி ஆறுமுகம் அவர்கள் இன்று தினம் கலகப்பிரிய நாரதராக நடிக்க காத்திருக்கிறார்கள். அன்புள்ளம். அதற்கடுத்தபடியாக கோடிகிரி குமரன், மிருதங்க வித்வான், மிருதங்க சக்கரவர்த்தி என்ற பல பட்டங்களை பெற்ற அருமை பாசமிகு அன்பு அப்பாமாகிய மதுரை தமிழ்நாடு நாடக நடிகர் சங்கத்தின் செயலாளருமாகிய மரியாதைக்குரிய அன்பு அப்பா கே என் பாலன் அவர்கள் இன்று தினம் மிருதங்கமன் தொப்பி என்ற பேர்லாம். அப்படி.